தொகுப்பாளினி மணிமேகலை சின்னத்திரையில் மிகவும் பிரபலமானவர். விஜய் தொலைக்காட்சியில் தொடர்ந்து பணிபுரிந்து வந்தார். குறிப்பாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் தனக்கென்றொரு தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கினார். ஆனால் கடந்த குக் வித் கோமாளி சீசனில் இருந்து திடீரென இவர் வெளியேறியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கான காரணம் குறித்து மணிமேகலை வெளியிட்ட வீடியோ பெரும் பூகம்பத்தையே கிளப்பியது என்றுதான் சொல்ல வேண்டும். இதைத் தொடர்ந்து பலவிதமான சர்ச்சைகள் வெடித்த நிலையில் அதன் பின் அந்த பிரச்சனை அப்படியே அமைதியாகிவிட்டது. மேலும் விஜய் டிவியில் இருந்து வெளியேறிய மணிமேகலை ZeeTamil தொலைக்காட்சியில் தற்போது தொகுப்பாளினியாக பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் சமீபத்தில் விருது விழா மேடையொன்றில் மணிமேகலை பேசிய விடயம் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இதில் எனக்கு பிடித்த தொகுப்பாளினி வேலையையே என் வாயாலேயே வேணாம்னு சொல்ல வச்சாங்க. அதே மாதிரி உங்க கரியரே முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பிரச்சனைக்கு அடுத்த நாளே எனக்கு ஜீ தமிழ்ல இருந்து வாய்ப்பு கிடைத்தது என கூறியுள்ளார்.